Friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே மலருமே அங்கே சாம்பாரை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளேயுமே போகிறாங்க. உடனே சாம்பாருமே எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாம்பாருமே சேரையில் லைட்டாக பட்டுருது. அதை துடைக்கிறதுக்காக அங்கே தண்ணியிலையுமே கழுவிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தாமரையும் சாபுத்திரியும் வராங்க. இவங்கள பார்த்துட்டு அங்கே ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாபுத்திரியும் தாமரையும் அங்கே சாம்பாரில் பல்லியும் கரப்பாம்பூச்சியும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத இங்கே மலருமே நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிவிட்டு இவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோனையுமே எடுத்து இவங்க பண்ணுறதெல்லாமே வீடியோவுமே எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரையும் ஐயோ சாம்பாரில் பல்லியும் கரப்பாம்பூச்சியும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. இங்கே ராஜாங்கம், சேது, தமிழ்ச்செல்வி எல்லாருமே அங்கே உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க எல்லாருமே ஐயோ பல்லி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறிக்கிட்டு அங்கே சாம்பாரை பார்க்கறதுக்குமே வராங்க. உடனே சாம்பாரை இங்கே ராஜாங்கம் பார்த்ததும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் தமிழுமே பார்த்துக்கிட்டு எப்படி பல்லி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாபுத்திரியும் தாமரையும் அண்ணா நாங்கள் சாம்பார் பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு வந்தேன். அப்போ பார்த்தா சாம்பாரில் பல்லியும் கரப்பாம்பூச்சியும் இருக்குது. இதெல்லாம் அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்க என்னத்துக்கு ஆகுவாங்க? இது மாதிரிலாம் சாம்பார் பண்ணுறதுக்கு நீங்கள் யாரை விட்டீங்க அப்படின்ற மாதிரியுமே சாபுத்திரி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட ராஜாங்கமும் சாபுத்திரி என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, எல்லாருமே நீட்டாக தான் பண்ணியிருப்பாங்க, எப்படி இதுக்குள்ளே கரப்பாம்பூச்சி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்த எல்லாருமே அங்கே சாம்பாரில் இவ்வளோ பெரிய பல்லியும் கரப்பாம்பூச்சியும் இருக்கிற சாப்பாட்டை எங்களுக்கு போட்டு எங்களை சாகடிக்கலான்னு பார்க்குறீங்களா? இந்த கல்யாணத்துக்கு வந்ததுக்கு நாங்கள் ரொம்பவே அசிங்கப்படுறோம். இவ்வளோ பெரிய கல்யாணத்தை நடத்திட்டு சாப்பாடில் விஷத்தை வச்சு கொள்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று பேசுகிறவங்களெல்லாம் பார்த்த ராஜாங்கம், சேது, தமிழ்ச்செல்வி, ஏ மோகனா, அப்பத்தான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணமே சாபுத்திரியும் தாமரையும் தான். ஏன்னா தாமரையும் சாபுத்திரியும் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அந்த பத்து ஜோடியில் ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னா இவங்க அரேஞ்ச் பண்ணி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியாவுமே சொல்லிடுறாங்க. அதனால இங்கே கிட்ட கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் துரத்தி விட்டுட்டாரு. அதனால இவங்க யாருமே நல்லாவே இருக்கக்கூடாது, அவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணாங்க. ஆனால் மலர் இதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு உடனே இங்கே என்ட்ரியுமே ஆகுறாங்க. மாமா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்பாடு மாமா, இந்த பள்ளியை வந்து யாரோ கொண்டு வந்து தான் போட்டிருக்காங்க, அதுவும் நம்ம வீட்டாளுங்க தான் மாமா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை சொல்கிறத கேட்டதும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் கேட்குறாங்க ராஜாங்கமும். என்ன சொல்கிற மலர், யார் போட்டது இந்த பள்ளியை, அவங்கள மட்டும் சொல்லு, அவங்கள என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் ரொம்பவே கோபமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சாப்பாடு விஷயத்தில் யார் தப்பு பண்ணியிருந்தாலுமே அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் ராஜாங்கம் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாருக்கும் நல்லா வ வயிறு நிறைய சாப்பாடு போடணும், அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், பத்து ஜோடியுமே நல்லா சந்தோஷமாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிகாரத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் தமிழ் செல்வியும் இங்கே சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாலுமே நார்மலாக ராஜாங்கம் எல்லாருக்குமே நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க மரியாதையை கெடுக்கணும், அவங்க அசிங்கப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் தாமரையும் இது மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சாங்க. ஆனால் மலர் இதை நோட் பண்ணி வீடியோயுமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கம் கேட்டதும் இங்கே தமிழ்ச்செல்வியுமே அந்த வீடியோ ஆதாரத்தையுமே, மாமா நாங்கள் சாம்பார் எடுத்துகிட்டு வரதுக்காக வந்தேன், இவங்க அங்கே சாபுத்திரியத்தையும் இங்கே தாமரையுமே ரெண்டு பேரும் வந்தாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓரமாக நின்றுட்டு பார்த்துருக்க போது இவங்க பள்ளியுமே கரப்பாம்பூச்சி எல்லாமே எடுத்து போட்டதை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே ராஜாங்கம் பயங்கர கோபமாகவும், இங்கே சாபுத்ரி என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக கேட்குறாங்க. அண்ணா நான் எதுவுமே பண்ணலைண்ணே, இவ ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கா, இவ சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்ரியும் நின்றுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே மலருமே, மாமா நான் போய் உங்ககிட்ட பொய் சொல்லுவேனா, இது இவங்க பண்ணதுக்கு எனக்கு என்கிட்ட ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே ரொம்பவே அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சாபுத்திரியும் தாமரையும் ரொம்பவே பயமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டு அவங்க இங்கே கிட்டையே வரக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே துரைச்சி வ துரத்தி வச்சாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா வீட்டை விட்டே துரத்திடுவாங்க. மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே காலடியே எடுத்து வைக்க முடியாது. உடனே இதை கேட்ட ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்போ தான் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும். உடனே என்ன மதனி நீங்கள் இது மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு சாப்பாடு விஷயத்தில் இது மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அவள் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, எங்கள் மேலே வீண் பழி சுமத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மலருமே அந்த வீடியோவுமே எடுத்து ராஜாங்கத்துக்கிட்ட காமிக்கிறாங்க. ராஜாங்கம் அந்த வீடியோ பார்த்ததும் பயங்கர கோபமாகவும், சாபுத்திரி இதுக்கு மேலே உன்னை சும்மா விட்டால் ஆகாது, நீ நிறைய தப்பு பண்ணிட்ட, என்னோட தங் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை இது வரைக்கும் எதுவுமே சொல்லாமல் உன்னை திட்டி மட்டும் வச்சிட்ருக்கேன். ஆனால் நீ இவ்வளோ பெரிய தப்பு வேலை பண்ணியிருப்ப, இத்தனி ஜனம் பேர் எல்லாருமே சாகடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. அதே மாதிரி என் குடும்பத்தில் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாவே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பயங்கர கோபமாக தான் திட்டிக்கிட்டு இருக்காரு. உடனே சேதுக்குமே பயங்கர கோபமாக ஆயிடுது. சித்தி நீங்கள் இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலையை நீங்கள் பார்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். எனக்கு ரொம்பவே கோபமாக இருக்குது, உங்களை இப்போவே அடித்து சாகடிச்சிடலாம் போல் எனக்கு கோபமாக வருது. என்ன சித்தி இது மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க, இதுக்கு உடந்தையாங்க தாமரை வேற, தாமரை உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்கள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலுமே இந்த தப்பு மிகப்பெரிய தப்பு, உங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே நின்றுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே மலருமே இந்த வீடியோவை காமிச்சதும் அங்கே காமிச்சது இங்கே சாபுத்ரிக்கும் தாமரைக்கும் பயங்கர கோபமாக தான் இருக்குது இங்கே மலர் மேலே. ஏன்னா மலரை இங்கே வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே பிடிக்காது. ஆனால் ராஜாங்கம், மோகனா, அப்பத்தான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மட்டும்தான் பிடிக்கும். ஆனால் அங்கே ஈஸ்வரி, சித்ரா, சாபுத்ரி, தாமரன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அவங்க மேலே பயங்கர கோபமாக தான் இருப்பாங்க.
ஆனால் இங்கே மலர் செஞ்ச விஷயத்த நினச்சி இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் இன்றைக்கி தான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏன்னா தன்னுடைய எதிரிக்கு ஒரு பெரிய ஆப்பை வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி நினைக்கிற போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ஈஸ்வரிக்கு நிறையவே கஷ்டம் இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் அவங்க கஷ்டப்படுற போது அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவங்கள கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க எங்களுக்குன்னு ஒரு நேரம் வராதா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த நேரம் இவ்வளோ கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க எதுவுமே பண்ணாமல் இது மாதிரி ஒரு விஷயமெல்லாம் வந்து மாற்றும் போது எனக்கு பயங்கர சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிடைச்ச கேப்பில் சந்து பாயலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும், என்ன மதனி நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ தைரியமாக நின்றுக்கிட்டு இருக்கீங்க, இத்தனை பேரை நீங்கள் சாகடிக்கலான்னு சொல்லிட்டு இது முயற்சி பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே ராஜாங்கத்தை. ராஜாங்கமும் இங்கே சாபுத்திரி நீ இதுக்கு மேலே எங்கள் வீட்லேயுமே வரக்கூடாது, நீ எங்கள் கேட்டுக்கு வெளியே தான் இருக்கணும், நீ எங்கே போயினாலும் இருந்துக்கோ, ஆனால் மறுபடியும் எங்கள் வீட்டு சைடு நீ தலை வச்சு படுக்காத, எங்களை அசிங்கப்படுத்தின நீ எங்கள் வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. உடனே சாபுத்திரியும் கெஞ்சிக்கிட்டு, அண்ணா நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேனே, என்ன இங்கே க கல்யாணத்துக்கு கூட இங்கே கோயிலுக்குள்ளே கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன துரத்தி அடிச்சிட்டிங்க, அதுதான் ஏதோ ஒரு கோவத்தில் இது மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க சாபுத்திரி. உடனே இதற்கெல்லாம் கேட்ட ராஜாங்கம் அங்கே மன்னிக்காம இத்தனை பேர் உயிரை க சாகடிக்கலான்னு நினச்ச நீ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, நான் எடுத்தது தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவும், ஏண்டி சிரிக்கீங்களா, நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி வச்சுட்டு நீங்கள் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா, இப்போ இங்கே வந்தவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே நின்றுக்கிட்டு இருக்க. அங்கே வந்த எல்லாருமே, ஏங்க உங்கள் குடும்பமாக சேர்ந்து எங்களை சாகடிக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்களா, பத்து ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஊரவே நீங்கள் அழிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் அவங்களை கேட்குறதெல்லாம் பார்த்தா ராஜாங்கம் பயங்கர அது அசிங்கமாகவும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுவும் இந்த சம்பவத்தை பண்ணவங்களை போலீஸ்லேயே பிடிச்சி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. உடனே அவங்கள பிடிச்சி கொடுக்கணும், அவங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் ஆளுங்களுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் ராஜாங்கமும் அங்கே சேதுக்கிட்ட சொல்லி போலீஸுக்குமே கால் பண்ண சொல்கிறாங்க. இதை பார்த்த சாபத்திரியும் தாமரையும் ரொம்பவே பதட்டமாகவும் ராஜாங்கம் காலை விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேனே, என்னை விட்டுருங்கண்ணா, மன்னிச்சு விட்டுருங்க, நான் ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜாங்கம் இதெல்லாம் கேட்காம, சேது நான் சொன்னதை மட்டும் செய்யி, இவங்களெல்லாம் ஜெயிலில் போட்டால் தான் இவங்களுக்கு புத்தி வரும், இதுக்கு மேலே இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இந்த வீட்டுக்கு நிறைய கெடுதல் பண்ணிட்டு இவங்களை இந்த வீட்டில் வச்சுட்டு இருந்ததே பெரிய விஷயம். இவங்களை இந்த வீட்டில் வச்சுட்டு இருந்திருக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மரியாதையை இவங்க கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிட்டுறாரு. உடனே ரொம்பவே கோபமாகவும் இங்கே சேதுவும் போலீஸ்க்குமே கால் பண்ணி, சார் இது மாதிரி தான் சார் சாப்பாடு செஞ்சதில் அங்கே பல்லியையுமே கரப்பாம்பூச்சியையும் போட்டு எங்கள் ஒரு ஊர் ஆளுங்களவே சாகடிக்க பார்த்தாங்க, அவங்கள பிடிச்சிட்டு போனோம், கொஞ்சம் சீக்கிரமாக வரீங்களா அப்படின்ற மாதிரியுமே அங்கே சேது போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸும் பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாபுத்திரிக்கும் தாமரைக்கும் தரையில் கால் நிற்காம ரொம்பவே பதட்டமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும், மதனி நீங்கள் என்ன சொன்னாலுமே நீங்கள் செஞ்சது தப்பு தான், நீங்கள் ஜெயிலில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு பாடம் கிடைக்கும், நீங்கள் ஜெயிலில் இருக்க வேண்டியவங்க தான். இங்கே சாப்பாடு விஷயத்தில் யாருன்னா இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்களா? எல்லாரும் இங்கே கோயிலுக்கு சாப்பிட தான் வந்திருப்பாங்க. அந்த சாப்பாடு விஷயத்தில் நீங்கள் இது மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. என்ன இருந்தாலுமே நீங்கள் இது மாதிரி பண்ணது ரொம்பவே தப்பு. இந்த விஷயத்த எங்கள் மலர் அதை வீடியோ எடுத்து காமிக்கலைன்னா இப்போ என்ன ஆகிறது, இந்த தப்பை யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமையே போயிட்டுருக்கோம். மலர் நீ செஞ்ச விஷயத்துக்கு நான் உன்னை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி இப்போ மலர்கிட்ட இங்கே ஈஸ்வரி புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மலரை சொல்லி. அதுக்கப்புறம் இங்கே காவியாவும் பயங்கர கோபமாகவும், என்ன இந்த வீட்டில் ஒவ்வொருத்தராக இப்படியெல்லாம் ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்குற போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்குது. இவ்வளோ பெரிய நல்ல மனுஷனை அந்த வீட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் இது மாதிரி ஒரு தப்பு பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் காவியா நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காவியா இந்த புதுசில் இந்த வீட்டுக்கு வந்தபோது எல்லாருமே நினச்சிட்டு இருந்திருப்பீங்க காவியா ரொம்பவே கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவியா ரொம்பவே நல்ல மனசு உள்ளவங்க. ஏன்னா காவியா நிறைய இப்போ இந்த இந்த வீட்டில் வந்ததுலேருந்து நிறைய நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே போஸையுமே திருத்தணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டு ஜோடிங்களை கண்டுபிடிச்சி கொடுத்ததே இங்கே காவியா தான். இந்த வீட்டில் இங்கே தமிழ்ச்செல்வி மருமகளாக வந்தாங்க. ஆனால் இப்போ காவியா இப்போ மருமகளாக வந்து இங்கே தமிழ்ச்செல்வி மாதிரி இது மாதிரி ஒரு நல்ல விஷயமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவும் இங்கே கோமாவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால அங்கே சேதுவுமே அங்கே கோவமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் இங்கே சமையலை மறுபடியும் செய்யணும் அப்படின்ற மாதிரியுமே அங்கே கருப்பு கிட்ட சொல்கிறாங்க. உடனே சரிங்க அண்ணன், இது எல்லாருமே மறுபடியும் செய்ய வச்சுட்றேன் அப்படின்ற மாதிரியுமே கருப்பு சொல்லிடுறாங்க. உடனே அங்கே இருந்த ஊர் ஆளுங்கள்லாம் இதுக்கு மேலே எங்களால் சாப்பிட முடியாது இங்கே, ஏன்னா இவங்க இது மாதிரி பண்ணுறவங்க மறுபடியும் இதே மாதிரி பள்ளியையுமே கரப்பாம்பூச்சியும் போட்டாங்கன்னா எங்கள் உயிரெல்லாம் என்னத்துக்கு ஆகிறது, எங்களுக்கு நீங்கள் செஞ்சதே எங்களுக்கு போதும், நாங்கள் வரோங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்தா ராஜாங்கம் பயங்கரமாக வருத்தமாக நின்றுடுறாங்க. ஏன்னா இது தமிழ் செல்விக்கும் சேதுக்கும் பண்ணுற ஒரு பரிகாரமாக இருந்தாலுமே ஆனால் இவங்களெல்லாம் வயிறு நிறைய வச்சு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே ராஜாங்கம் ஆசை. ஏன்னா அந்த ஆசையவே மண்ணள்ளி போட்டுட்டாங்க இங்கே சாபுத்திரியும் தாமரையும். இவங்கள ரெண்டு பேரையுமே சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் போலீஸையும் வர சொல்லிட்டு அங்கே போலீஸுமே சார் இவங்க ரெண்டு பேரையுமே தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வைங்க சார், இவங்க பண்ணி வச்சிருக்க காரியம் அது மாதிரி இங்கே சாப்பிட வந்தவங்க எல்லாருமே துரத்தி விட்டுட்டாங்க. அந்த சாம்பாரில் பல்லியையும் கரப்பாம்பூச்சியும் போட்டது இல்லாமல் இவங்க ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு போங்க சார், இவங்க கண்ணு முன்னாடியே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் போலீஸும் சாபுத்திரியும் தாமரையுமே பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போகும்போது கதறிக்கிட்டே இருக்காங்க சாபுத்திரியும் தாமரையும். அண்ணா என்ன மன்னிச்சிடுங்கண்ணா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேண்ணே, அவங்க சாப்பாடு சாப்பிட்டதெல்லாம் நான் எதுவும் கலக்கலண்ணா, ஏதோ நான் இது மாதிரி ஒரு கோவத்தில் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், என்னை பிடிச்சிட்டு போகாதன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபுத்திரி கதறவும் உடனே இங்கே அப்பத்தாக்கும் மோகனாக்கும் பயங்கர கோபமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த சாப்பாடு விஷயத்தில் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணதவங்களுக்கு இவ்வ இவ்வளோ பெரிய தண்டனை தான் கொடுக்கணும், இதுவே கம்மி அப்படின்ற மாதிரியுமே அங்கே நினச்சிக்கிட்டு அப்பத்தாவும் மோகனாவும் நின்றுடுறாங்க. ஏன்னா சாபுத்திரியும் தாமரையும் ஒன்று நினச்சி பண்ணாங்க. ஆனால் சாபுத்திரியும் தாமரையும் ரெண்டு பேரும் கையை களவுமாக மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் மலர் மட்டும்தான். உடனே ராஜாங்கமும் மலர் நீ அவங்கள வீடியோ எடுத்து காமிச்சது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நீ எப்படி தான் இது மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துட்டு இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொல்லிடணும்னு சொல்லிட்டு தைரியமாக அதை வீடியோ எடுத்து காமிச்சதில் எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன்னா இது எல்லாருமே இந்த சாப்பாடை சாப்பிட்டு இருந்தாங்கன்னா என்னத்துக்கு ஆகிறது? அந்த சாபத்திரிக்கு கொஞ்சம் கூட மூளைன்றதே இல்லை, மூளை மழுகி போயிட்டுருக்கு. அவளை நான் பார்க்குற போது எனக்கு பயங்கர கோபமாக இருக்குது. ஏன்னா என்னோட தங்கச்சியாக ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இத்தனை நாளாக பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஊழாள்களை அந்த பள்ளியையும் கரப்பாம்பூச்சியையும் போட்டு சாகடிச்ச நினச்சவளை அந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, இன்னைக்கு துரத்திட்டோம், என் என் மரியாதையை கெடுத்து விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கமும் நின்றுக்கிட்டு இருக்க மோகனாவும் ராஜாங்கம் எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்காதரா, ஏன்னா இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பரிகாரத்தையே பண்ணோம், இது பாதையிலே இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த சாபுத்திரிக்கு என்ன தான் சொன்னாலுமே அவளுக்கு புத்தின்றது வராது போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தாவுமே நின்றுக்கிட்டு இருக்க உடனே இங்கே மோகனாவுமே வருத்தமாகவும் மலரு நீ செஞ்ச விஷயம் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது எனக்கு, நீ இந்த விஷயத்த பண்ணதில் நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்ற மாதிரியுமே அங்கே மலர்கிட்ட மோகனாவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியும் மலர்க்கா நீங்கள் இந்த விஷயத்த சொல்லலைன்னா இந்த விஷயம் யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமையே போயிருக்கோம், இந்த ஊர் ஆளுங்களெல்லாம் அங்கே ராஜாங்க மாமாவை தான் தப்பாக நினச்சி போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.